நம்ம சேனல் வந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து தரையில் ஊர்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த ஒரு குட்டி குரங்குக்கு வேடிக்கையாகவே இருந்தது. மெதுவாக போய் அந்த பாம்பை கையில் பிடித்து விட்டது அந்த குட்டி குரங்கு. பாம்பும் குரங்கின் கையை இறுக்கமாக சுற்றி கொண்டது. விஷப்பல்லை காட்டியது அந்த குட்டி பாம்பு. குரங்குக்கு கொஞ்சம் பயம் வந்துவிட்டது. கொஞ்ச நேரத்திலேயே அதன் கூட்டமெல்லாம் கூடி வந்து விட்டன அந்த குரங்கு கூட்டங்கள். ஆனாலும் யாருமே குட்டி குரங்குக்கு உதவ முன்வரவே இல்லை. ஐயையோ, இது பயங்கரமான விஷமுள்ள பாம்பு, இது கொத்தனா உடனே மரணம்தான். குரங்கை பிடியை விட்டதுமே பாம்பு இவனை போட்டுடும், இவன் தப்பிக்கவே முடியாது என்று குட்டி குரங்கின் காதுபடவே பேசிவிட்டு ஒவ்வொன்றாக கலைந்து சென்று விட்டன அந்த குரங்கு கூட்டங்கள். தன்னுடைய கூட்டமே தன்னை கைவிட்ட சூழ்நிலையில் வேதனை அடைந்தது அந்த குட்டி குரங்கு. எந்த நேரமும் கொத்தி குதறும் தயாராக இருக்கும் நச்சு பாம்பு, மரண பயமெல்லாம் சேர்ந்து அந்த குட்டி குரங்கை வாட்டி வதைத்தன. ஐயோ, புத்தி கெட்டு போய் நானே வெளியே வந்து இந்த மரண வலைக்குள் மாட்டிக்கிட்டனே என்றது அந்த குட்டி குரங்கு. குரங்கு பெரிதாய் குரல் எழுப்பி ஓலமிட்டது. நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. உணவும் நீரும் இல்லாமல் உடல் சோர்ந்து போய்விட்டது அந்த குட்டி குரங்கு. கிட்டத்தட்ட மயங்கி சரியின் நிலைக்கு வந்துவிட்டது. கண் இருளத் தொடங்கியது அந்த குட்டி குரங்குக்கு. அந்த நேரத்தில் ஞானி ஒருவர் அந்த வழியே வந்தார். குரங்கு இருந்த நிலைமையை பார்த்ததும் நடந்தே உணர்ந்து கொண்டார் அந்த ஞானி. குரங்கை நெருங்கி வந்தார். சொந்தங்களெல்லாம் கைவிட்ட நிலையில் தன்னை நெருங்கி நோக்கி மனிதர் ஒருவர் வருவதைக் கண்ட குட்டி குரங்கிற்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. அவர் நெருங்கி வந்து சொன்னார், எவ்வளோ நேரம்தான் பாம்பை கையிலேயே பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட போற, அதை கீழே போடு என்றார் அந்த ஞானி. குரங்கோ, ஐயையோ, பாம்பை நான் போட்டுட்டா அது என்னை கொன்னுடும் என்றது அந்த குட்டி குரங்கு. அவர் மீண்டும் சொன்னார், பாம்பு செத்து ரொம்ப நேரமாச்சு, அதை கீழே வீசு. அவர் வார்த்தை கேட்டதும் குரங்கு பயத்துடன் பிடியை தளர்த்தது. பாம்பை கீழே போட்டது. அட, நிஜமாகவே பாம்பு ஏற்கனவே குரங்கு பிடியிலிருந்து செத்துதான் போயிருந்தது. அப்படா, குரங்குக்கு உயிர் வந்தது. அவரை நன்றியுடன் பார்த்தது அந்த குரங்கு. இனிமே இந்த மாரி முட்டாள்தனத்தை பண்ணவே பண்ணாத என்றபடி ஞானி கடந்து போனார். நம்மில் எத்தனையோ பேர் மனக்கவலை என்ற சோ செத்த பாம்பை கையில் பிடித்து கொண்டு விட முடியாமல் கதறிக் கொண்டிருக்கிறோம். கவலைகளை விட்டொழியுங்கள், மகிழ்ச்சியாய் இருங்கள். ஒவ்வொரு கெட்ட குணங்களும் ஒவ்வொரு நோயை உருவாக்கும்.
பெருமையும் கர்வமும் இதய நோய்களை உருவாக்கும். கவலையும் துயரமும் வயிற்று நோய்களை உருவாக்கும். துக்கமும் அழுகையும் சுவாச நோய்களை உருவாக்கும். பயமும் சந்தேகமும் சிறுநீரக நோய்களை உருவாக்கும். எரிச்சலும் கோபமும் கல்லீரல் நோய்களை உருவாக்கும். அமைதியை விரும்புவதே அனைத்தையும் குணமாக்கும். ஆரோக்கியமான உடலிலிருந்து ஆரோக்கியமான சிந்தனைகள் பிறக்கும். உடலின் மனத தேவைகளை மதிப்பளியுங்கள். பசிக்கும் போது உணவருந்துங்கள். பசியை நீங்கள் புறக்கணித்தால் பசி உங்களை புறக்கணிக்கும். எப்போதும் உடலின் அழைப்பை புறக்கணிக்காதீர்கள். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.